அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. மரவள்ளி கிழங்கு இருக்குது. மரவள்ளி கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு வடை செய்யலாம். இட்லி மாவோடு சேர்த்து செய்ய போகிறோம். இட்லி மாவும் மரவள்ளி கிழங்கும் இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சிடலாம். அதுக்கு மரவள்ளி கிழங்கு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஆவி காமிச்சு எடுத்துக்கலாம். எப்பயுமே மரவள்ளி கிழங்கு அவிக்கிற மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு தூவி இருக்கேன். இதை நல்லா ஆவி காமிச்சு கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா வெடித்து வெந்திருக்கு பாருங்கள். இதிலேருந்து இப்போ இந்த தோலை எடுத்துக்கலாம். தோலை எடுத்துட்டு நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சு விடுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு கிழங்கு எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு உள்ளே இருக்க நரம்பு எடுத்துடலாம். எடுத்துட்டு கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் எடுத்துட்டு இதை மாதிரி உருளைக்கிழங்கு மசிச்சு விடுற மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 1 மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் சேர்க்குறேன் நான். நீங்கள் ஒரு 2-3 மிளகாய் வந்து மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக ஓட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க. கிழங்குல உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுவும் கூட இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்பவும் கெட்டியாக இருந்ததுன்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு கரண்டி மாவு சேர்த்துருக்கேன். அது மாதிரி பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஏற்கனவே மசாலாவில் உப்பு சேர்த்துருக்கேன். இட்லி மாவில் உப்பு நான் சேர்க்கல. உங்கள் இட்லி மாவில் உப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். வாணலில் எண்ணெய் சூடாகுது. மாவு பிசையும் போது ஜீரகம் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இது கூடயே எண்ணெய் சூடானதும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கலாம். தண்ணி கொஞ்சம் தொட்டுக்கோங்க, கையில் ஒட்டாமல் வரும். தட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி இது மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். தீ அதிகமாக வைக்காமல் கம்மியான தீயிலே வச்சு வேக விடலாம். வடை வெந்ததுக்கப்புறம் உளுத்த வடை மாதிரி அதுவே எழும்பி மேலே நல்லா வந்துடும். திருப்பி விடுற வேலை மட்டும்தான் நம்மளுக்கு. இப்போ வடை நல்லா சிவந்துருக்கு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம்.
முதல்ல போட்டது எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு 2 வடையும் வச்சுட்டேன். எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. வீட்டில் எது செஞ்சாலும் முதல்ல கொண்டு போய் சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டேஸ்ட்டெல்லாம் பார்ப்பேன். இப்போ ரெண்டாவது போட்டிருக்கேன். அதை திருப்பி விட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டேன். நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. உள்ளே சாஃப்டாக இருக்குது, மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு சுட சுட சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். வெயிலே கிடையாது, மழையும் இல்லை, ஆனால் மேகமூட்டத்தோட மானம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது மாதிரி சூடாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ மரவள்ளி கிழங்கு இப்போல்லாம் சீசன் தான், எங்கே வேணாலும் கிடைக்கும். வாங்கி இதை மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சூப்பராக இருக்குங்க. இதுவும் செவந்து நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். காலையில் கிழங்கு அவிச்சு வச்சுட்டா கூட சாயங்கால நேரத்தில் சுட சுட இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். மரவள்ளி கிழங்கும் ஒரு 3 கரண்டி இட்லி மாவும் வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சுங்க. மழை காலத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா மேலே மொறு மொறுன்னு சூடாக இருக்குது. ஆரண வடையாக எடுத்துக்கலாம். நல்லா மேலே மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த மழை காலத்துக்கு சாப்பிட்றதுக்கு சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.